Hi students, welcome to Muppadai Defence Academy. இப்போ இந்த அக்னிவீர் சீரீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஜிகேல ஒரு ப்ரீவியஸ் இயர் ஒரு பதினஞ்சு கொஸ்டின் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாத்தீங்கன்னா உலகின் கூரை என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இது உலகின் கூரை என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு நமக்கு பதில் தெரியும். என்ன அப்படின்னா பாமீர் முடிச்சு. ஓகேவா? நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். உலகத்திலேயே உயரமான ஒரு இடம் எதுன்னு கேட்டா இந்த பாமீர் முடிச்சுதான். இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா திபேத்தியன் பீடபூமி. அதாவது நம்ம எந்த கண்டத்துல இருக்கோம்? ஆசிய கண்டத்துல இருக்கோம். அந்த மத்திய மத்திய ஆசியாவில் இருக்கிற திபேத்தியன் பீடபூமியில உள்ள ஒரு பகுதி தான் இந்த உலகின் கூரை என்று அழைக்கப்படுகிற பாமீர் முடிச்சு. ஓகேவா? அது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா திபேத்தியன் பீடபூமியில இருக்கு. சரியா? அதனால ஆன்சர் வந்து ஏ. இங்க சீனா, இப்ப திபேத்துங்கிறது சீனா கிடையாது. சீனா முழுமைக்கும் திபேத்திய பீடபூமியில அமைஞ்சிருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சரியா? செகண்ட் கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்ட எந்த நதி அமர்கண்டாக் இடத்திலிருந்து உருவாகிறது? ஓகேவா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை இந்த அமர்கண்டாக்ங்கிறது எங்க கேட்டிருப்போம் அப்படின்னா உயிர்கோள காப்பகம். ஓகேவா? பதினெட்டு உயிர்கோள காப்பகம் இருக்கா? அதுல பதினொன்னு யுனெஸ்கோ பாரம்பரிய தளத்துல நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்கீகரிச்சிருப்பாங்க. அதுல இந்த அமர்கண்டாக், அச்சன் அக்மல் அமர்கண்டாக் அப்படிங்கிற உயிர்கோள காப்பகம் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மத்திய பிரதேச மாநிலத்துல அமைஞ்சிருக்கு. ஓகேவா? அந்த பார்டர்ல அமைஞ்சிருக்கும். ஓகேவா? அச்சன் அக்மல் அமர்கண்டாக் அப்படிங்கிறது மத்திய பிரதேசத்துல இருக்கு. ஓகேவா? அப்ப இந்த மத்திய பிரதேசத்துல இருக்கிற இந்த அமர்கண்டாக் கோயில இருந்து உருவாகிற நதி எது அப்படின்னா நம்ம கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் டெல்லி, நர்மதா. ஓகேவா? இப்ப இந்த மாதிரி வந்து ஆறு பேரை கேட்டுட்டு அது எந்த மாநிலத்திலிருந்து உருவாகுது, எந்த மலையிலிருந்து உருவாகுது அப்படின்னா சில நேரத்துல கேள்விகள் வரும். நிறைய வராது, சில டைம் வந்து ரேரா வரும். அந்த நம்ம ஷிஃப்ட்ல மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா வேற ஒண்ணும் பண்ண முடியாது. சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்ப காவேரி இருக்கா, இந்த காவேரி வந்து எங்கிருந்து உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இது எங்க உருவாகுது அப்படின்னா இந்த கர்நாடகா மாநிலம் இருக்கா, கர்நாடக மாநிலத்துல தலகாவேரி அப்படிங்கிற இடத்துல இருந்து உருவாகுது. ஓகேவா? பிரம்மகிரி மலையில அது என்ன மாவட்டம் பாத்தீங்கன்னா குடகு. ஓகேவா? இந்த கரகாட்டக்கார படத்துல இந்த பாட்டு கூட உண்டு, குடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடகு மலை, அந்த குடகு மலை தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த காவேரி உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். சரியா? அந்த மாதிரி இப்போ சிந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இமயமலையில மானசரோவர் ஏரிக்கு பக்கத்துல உருவாகுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? கங்கை எங்க உருவாகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இமயமலையில ஒரு இடத்துல உருவாகுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி நமக்கு ஆஹ் எங்க உருவாகுது அப்படிங்கிற டாபிக்ல வந்து சில கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதையும் நம்ம படிச்சுக்கணும். சரிங்களா?
அடுத்து தேர்ட் கொஸ்டின் பாருங்க. இந்திய அட்டார்னி ஜெனரலை நியமனம் செய்பவர் யார்? அட்டார்னி ஜெனரல் அப்படின்னாலே அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்திய அரசுக்கு சொந்தமானவர். அவங்க வந்து இங்க இருக்கு பாத்தீங்களா, அதே அவங்க சொல்லியிருக்காங்க. இந்திய அட்டார்னி ஜெனரல் நியமிப்பவர் யார் அப்படின்னு கேட்டா குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் சி. ஓகேவா? அப்ப சாலிசிட்டர் ஜெனரல் அவர் தான் யார் நியமனம் பண்ணுவா? சாலிசிட்டர் ஜெனரல். ஓகேவா? இவர் எந்த இடத்துல வருவாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் ஸ்டேட்டுக்கு வருவார். ஓகேவா? சில இடத்துல கன்ஃபியூஷன் ஆகும். என்ன அப்படின்னா சாலிசிட்டர் ஜெனரல் அட்டார்னி ஜெனரல் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆகும். ஓகேவா? அட்டார்னி ஜெனரல் வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல், அதாவது மத்திய அரசுக்கு வருவார். சாலிசிட்டர் ஜெனரல் ஸ்டேட்டுக்கு வருவார். சரிங்களா? இந்த சாலிசிட்டர் ஜெனரல் யார் நியமனம் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சரிங்களா? அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்க. ஓகேவா? Fatehpur Sikri was built by which ruler? அதாவது ஃபதேபூர் சிக்ரி எனும் நகரம் எந்த ஆட்சியாளரால் கட்டப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி அக்பர். ஓகேவா? இந்த அக்பர் தான் வந்து பாத்தீங்கன்னா குஜராத்தை வெற்றி கொண்டதன் நினைவாக கட்டப்பட்டதுதான் இந்த ஃபதேபூர் சிக்ரி. ஓகேவா? இந்த ஃபதேபூர் சிக்ரி எதோட நினைவாக கட்டியிருப்பாருன்னா குஜராத்தை வெற்றி கொண்டதன் நினைவாக கட்டப்பட்டதுதான் இந்த ஃபதேபூர் சிக்ரி, ரொம்ப ஃபேமஸ் ஆனது. ஓகேவா? ஃபதேபூர் சிக்ரி யாரால் கட்டப்பட்டது அப்படின்னா அக்பர். ஓகேவா? ஜிசியா வரியை ஒழித்தவர் அக்பர். ஓகேவா? அடுத்து இந்த கொஸ்டின் பாருங்க. சர்வதேச அகிம்சை தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், அக்டோபர் இரண்டு. ஓகேவா? இந்த அகிம்சை தினம், இந்த அகிம்சைங்கிற வார்த்தைக்கு பெயர் போனவர் யார்? நம்மளுடைய தேசத்தின் தந்தை காந்தி. ஓகேவா? இவரோட இவரை நினைவு கூறும் வகையாக நம்ம இந்தியாவுல சர்வதேச அகிம்சை தினம் கொண்டாட கடைபிடிக்கிறது. சர்வதேச அகிம்சை தினம் கடைபிடிக்கப்படுகிறது யாருடைய நினைவு தினத்துல வந்து பாத்தீங்கன்னா காந்தி. ஓகேவா? அதனாலதான் அக்டோபர் ரெண்டு. அக்டோபர் ரெண்டு என்ன நமக்கு எல்லாத்துக்குமே தெரியுமா? காந்தி ஜெயந்தி. ஓகேவா? அந்த வருத்தப்படாத வாலிப சங்க படத்துல கூட வரும், அக்டோபர் ரெண்டு லீவ், சரியா அப்படி சொல்லி சொல்லுவாங்க. இந்த டிசம்பர் பத்து வந்து பாத்தீங்கன்னா மனித உரிமைகள் தினம். ஓகேவா? நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் டே அப்படின்னு சொல்லுவாங்க. ஹியூமன் ரைட்ஸ் டே வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் பத்து. சரிதா? சரிங்களா? அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்க. இந்திய ரூபாய் நோட்டுகள் எங்கு அச்சடிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இந்திய ரூபாய் நோட்டுகள் எங்கு அச்சடிக்கப்படுகிறது அப்படின்னா ஆன்சர் நாசிக். சரியா? இதுல ஆர்பிஐ, இந்த இந்திய ரூபாய் நோட்டுகள் யாரால் அச்சிடப்பட்டு வெளியிடப்படுகிறது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆர்பிஐ. ஓகேவா? இதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லா பணத்தாள்கள்லயும் வந்து பாத்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான் பேர் இருக்கும். இதுல ஒரு ஹைலைட் என்ன தெரியுமா? இந்த பணத்தாள்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பதினேழு மொழிகள்ல அச்சிடப்பட்டிருக்கும். ஒரு பக்கத்துல, அதாவது பதினேழு மொழிகள் சொல்லிட்டேன், பதினேழு மொழிகள்ல அச்சிடப்பட்டிருக்கும். ஒரு பக்கத்துல இங்கிலீஷும் ஹிந்தியும் இருக்கும்.
ஓகேவா? இன்னொரு இரண்டாவது பக்கத்துல மித்த பதினைந்து மொழிகள் இருக்கும். சரிங்களா? இதை விடுங்க. அதுக்கப்புறம் வருங்க, இந்த பணத்தாள்கள் அச்சடிக்கிற வேலையை மட்டும்தான் இந்த ஆர்பிஐ ஓடுது. ஆர்பிஐ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பணத்தாள்களை மட்டும் தான் அச்சிடுவாங்க. அதாவது கரன்சி நோட்ஸ். ஓகேவா? பத்து, இருபது, ஐநூறு, ஆயிரம் அப்படிங்கிற நோட்ஸை மட்டும் தான் அச்சிட்டு வெளியிடுவாங்க ஆர்பிஐ. ஓகேவா? காயின்ஸ், அதாவது நாணயங்களையும் ஒரு ரூபா ஒரு ரூபா நோட்டு, ஓகேவா, ஒரு ரூபா நோட்டையும் அச்சடிக்கிற அதிகாரம் யாருக்கிட்ட இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, ஜிஓஐ அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? காயின்ஸ் are issued by இந்தியாவுடைய பினான்ஸ் மினிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நிதி அமைச்சகத்தால் அச்சடிக்கப்பட்டு வெளியிடப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்தியாவில இருந்து பணத்தாள்கள் மட்டும்தான் ஆர்பிஐ அச்சிடப்பட்டு வெளியிடப்படுகிறது. காயின்ஸ் கிடையாது, ஒரு ரூபாய் நோட்டு கிடையாது. ஓகேவா? அது யார் கையில இருக்கு? இந்திய அரசு கையில இருக்கு. சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. சரியா? இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் டெல்லி, டி. அடுத்து இங்க பாருங்க, ஏழாவது கொஸ்டின் பாருங்க. மூன்றாம் பானிபட் போர் எந்த ஆண்டு நடைபெற்றது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணு தெரியும். ஃபர்ஸ்ட் பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு, செகண்ட் எப்ப ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு, மூணாவது ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணு. சரியா? இப்ப இதுல மூன்றாம் பானிபட் போர் யாருக்கு அருகே நடைபெற்றது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மராத்தியர்கள். ஓகேயா? மராத்தியர்களின் கூட்டுப்படை வெர்சஸ் ஆப்கானியர். ஓகேவா? என்ன சொல்லுவாங்க? ஆப்கானியர். ஓகேவா? இங்க யாரு ஆப்கானியர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அகமது ஷா அப்தாலி. ஓகேவா? அகமது ஷா அப்தாலி இவர் ஒரு ஆப்கானியர். இந்த ஆப்கானியரான அகமது ஷா அப்தாலி இவருக்கும் சாரி மராத்தியர் மராத்தியர் போட்ட மராத்தியர்களுக்கும் நடக்கக்கூடிய இந்த போர் தான் வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் பானிபட் போர். ஓகேவா? இப்ப இந்த மூன்றாம் பானிபட் போர் நடக்கும் போது இந்த மராத்தியர்களோட அரசராக இருந்தவர் யார் அப்படி வந்து பாத்தீங்கன்னா பாலாஜி பாஜிராவ். பாலாஜி பஜிராவ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? இதுதான் இந்த மூணாம் பானிபட் போருக்கான ஒரு சின்ன இது இன்ஃபர்மேஷன். ஓகேவா? அடுத்து ஐக்கிய நாடுகள் அமைப்பு யுஎன்ஓவின் தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆப்ஷன் ஏ நியூயார்க். ஓகேவா? இது நீங்க கண்டிப்பா படிச்சாகணும். ஓகேவா? யுஎன்ஓ, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா W H O, World Health Organization, United Nation Organization அப்படி பாத்தீங்கன்னா W T C World Trade Center, W T O World Trade Organization, இந்த மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இதோட இதோட தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நீங்க கண்டிப்பா படிச்சாகணும். இதுல இருந்து கொஸ்டின்ஸ் வருது. சரிங்களா?
அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. ஒன்பதாவது கொஸ்டின், கீழ்கண்டவர்களில் கைவிளக்கேந்திய காரிகை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஓகேவா? கைவிளக்கேந்திய காரிகை, லேடி வித் லேம்ப் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுவது யாருன்னா புளோரசன்ஸ் நைட்டிங்கல். ஓகேவா? சில டைம்ல நம்ம கன்ஃபியூஷன் வரும் என்ன அப்படின்னா சரோஜினி நாயுடு வர மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கன்ஃபியூஷன் வரும். ஓகேவா? லேடி வித் லேம்ப் அப்படின்னா புளோரசன்ஸ் நைட்டிங்கல். ஓகேவா? சரோஜினி நாயுடு எதுக்கு வருவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியாவின் நைட்டிங்கல், நைட்டிங்கல் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுபவர் தான் யார் அப்படின்னா இந்த சரோஜினி நாயுடு, இந்தியாவின் நைட்டிங்கல். ஓகேவா? இந்த சரோஜினி நாயுடு தான் யாருன்னு பாத்தீங்கன்னா சுதந்திர இந்தியாவின் முதல் பெண் கவர்னர். நான் சொல்றது முதல் கவர்னர் கிடையாது, முதல் பெண் கவர்னர். சரியா? சுதந்திர இந்தியாவின் முதல் பெண் கவர்னர் யாரு அப்படின்னா இந்த சரோஜினி நாயுடு. இவங்க எழுத்தாளர், ஒரு சிங்கர், ஒரு சமூக சீர்திருத்தவாதி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்திய விடுதலை போராட்ட போராட்டத்தில் கலந்து கொண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை பத்தி அடுக்கிக்கிட்டே போலாம். ஓகேவா? சரோஜினி நாயுடு பத்தி. அது அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆஹ் என்ன சொல்றது ஐஎன்சி காங்கிரஸ் மாநாடு இருக்கு இல்லையா, அதுல வந்து பாத்தீங்கன்னா இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா கலந்துகிட்ட முதல் பெண் தலைவர் இவங்க. அதாவது இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டுல பிரசிடென்டா தலைமை வகிச்ச முதல் இந்திய பெண் யாருன்னு பாத்தீங்கன்னா சரோஜினி நாயுடு. இல்லையே, அன்னி பெசன்ட் தான் பதவி வகிச்சிருக்காங்களே பிரசிடென்டா, அதாவது தலைவரா ஒரு மாநாடு தலைமை வகிச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க அப்படின்னா சரோஜினி நாயுடு முன்னாடியே ஒரு பெண் வகிச்சிருக்காங்க. அவங்க யாரு அப்படின்னா அன்னி பெசன்ட் தான். அன்னி பெசன்ட் இந்தியா கிடையாது இல்ல, அவங்க அயர்லாந்து பெண்மணி தானே. இவங்க இந்தியா கிடையாது, இவங்க ஒரு அயர்லாந்து பெண்மணி. சரியா? அப்ப இவங்க எப்படி சொல்ல முடியும்? அப்ப ஐஎன்சி காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைமை வகித்த முதல் இந்திய பெண் யாருன்னு கேட்டா சரோஜினி நாயுடு. முதல் பெண் யாருன்னு கேட்டா அன்னி பெசன்ட் போடலாம். ஆனா அவங்க அவங்க வந்து அயர்லாந்து, இந்தியா கிடையாது. முதல் இந்திய பெண் யாருன்னு கேட்டா சரோஜினி நாயுடு தான் போடணும். சரிங்களா? அதே மாதிரி காந்தியோட உப்பு சத்தியாகிரக போராட்டத்திலையும் கலந்துகிட்டு கலந்துகிட்டு ஜெயிலுக்கு போனவங்க. ஓகேவா? இந்த மாதிரி நிறைய இருக்கு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் டி புளோரசன்ஸ் நைட்டிங்கேல். சரியா? அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்க. சத்திய சோதனை என் புத்தகத்தை எழுதியவர் யார்? புத்தகத்தை கேட்டுட்டு அதை எழுதினவங்க யாரு, பேரை கொடுத்துட்டு அவங்க என்ன புத்தகத்தை எழுதியிருக்காங்க அப்படின்னு கேள்விகள் கேட்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா சத்திய சோதனை என் புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா தேசத்தின் தந்தை மகாத்மா காந்தி. ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். சரியா? நம்ம அக்னிவீர் புக்ல புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ் பேர் இருக்கு, அந்த செக்ஷனை கண்டிப்பா நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து பதினோராவது கொஸ்டின் பாருங்க. பிரம்ம சமாஜம் என்ற அமைப்பை தோற்றுவித்தவர் யார்? ராஜாராம் மோகன் ராய். எந்த வருஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி the answer. எந்த வருஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டு. ஓகேவா? இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எல்லா கடவுளையும் நம்ம கும்பிடுறோம், ஆனா நம்ம என்னென்னவோ சில எப்படி சொல்றது சில சடங்குகள்லாம் பண்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கடவுளை அடையக்கூடிய பல்வேறு வழிகள் அப்படின்னு தான் சொல்லுவாரு. ஓகேவா? ஒரே கடவுளை அடையக்கூடிய பல்வேறு வழிகள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த ராஜாராம் மோகன் ராய் சொல்லியிருப்பாரு. இவரும் ஒரு செம்மையான ஒரு ஆள். ஆஹ் என்ன சொல்றது, ராஜாராம் மோகன் ராய் பத்தி சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லலாம், இவர் வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம சமாஜத்தை ஆரம்பிச்சிருக்காரா. இந்தியாவுல சதி அப்படின்னு சொல்லக்கூடிய உடன்கட்டை ஏறுதல், உடன்கட்டை ஏறுதலை ஒழிப்பதற்காக வில்லியம் பெண்டிங்கான ஆங்கிலேய ஆங்கிலேயர்கள் கிட்ட போராடி நமக்கு அந்த சதி ஒழிக்கிறதுக்காக போராடியவர் யாருன்னா ராஜா ராம்மோகன் ராய். இவரோட முயற்சியால தான் வந்து பாத்தீங்கன்னா வில்லியம் பெண்டிங்கால வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து சதி அப்படிங்கிற உடன்கட்டை ஏறுதல் பழக்கத்தை ஒழிச்சிருப்பாங்க. சரியா? யாருன்னா ராஜாராம் மோகன் ராய். ஓகேவா? விவேகானந்தரை பத்தி நமக்கு தெரியும். அதாவது என்ன அப்படின்னா ஆஹ் ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவரோட சீடர், முதன்மையான சீடர் வந்து பாத்தீங்கன்னா விவேகானந்தர். இவர் வந்து பாத்தீங்கன்னா அவரோட நினைவாதான் வந்து பாத்தீங்கன்னா ராமகிருஷ்ணா மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பாரு. அதாவது இந்து சமய புத்தெழுச்சி அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சிகாகோ, அதாவது அமெரிக்காவுல இருக்கிற சிகாகோ அப்படிங்கிற ஒரு இடத்துல மூணு மணி நேரம் இந்து சமயத்தை பத்தி பேசுவாரு. அவங்களே இந்துவா கன்வெர்ட் ஆகுற அளவுக்கு பேசுவாரு. ஓகேவா? அந்த அளவுக்கு ஒரு திறமை வாய்ந்தவர் விவேகானந்தர், பேச்சு திறமை. அடுத்து பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்க. இந்தியாவில் லோக்சபா தேர்தல் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுகிறது? லோக்சபா அப்படின்னா என்ன? லோக்சபா அப்படின்னா மக்களவை. ஓகேவா? மக்களவை தேர்தல் எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை நடைபெறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் ஒன்ஸ். ஓகேவா? Five years once. இப்ப நமக்கு எப்ப நடந்துச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்துச்சா? ஓகேவா? கடைசியா எப்ப நடந்துச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. யாரு பிரதமர்? பிரதமர் மோடி. சரிங்களா? இந்த லோக்சபா எலெக்ஷன் எத்தனை வருஷம் ஒரு முறை நடக்குது அப்படின்னா ஆப்ஷன் ஏ அஞ்சு வருஷம். அடுத்து பதினோரு கொஸ்டின் பாருங்க. இந்தியாவின் நுழைவு வாயில், கேட்வே ஆஃப் இந்தியா. இது திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருக்காங்க. ஆப்ஷன் டி மும்பை. ஓகேவா? இந்தியா கேட்னு கேட்டா இந்தியா கேட் எங்க இருக்குன்னு கேட்டா டெல்லி. சரியா? இந்தியா கேட் எங்க இருக்குன்னு கேட்டா ஆப்ஷன் டெல்லி ஆன்சர். அடுத்து பாருங்க பதினாலாவது கொஸ்டின், நாடாளுமன்ற மேலவை எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நாடாளுமன்ற மேலவை அதாவது upper house of the Indian பார்லிமெண்ட்டுக்கு பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி ராஜ்யசபா. ஓகேவா? அப்பர் ஹவுஸ் வந்து ராஜ்யசபா. இது வந்து பர்மனன்ட் ஹவுஸ். இதை கலைக்க முடியுமா?
கண்டிப்பா முடியாது. ஓகேவா? இது வந்து பர்மனன்ட் ஹவுஸ். இப்ப எதுதான் கலைக்கக்கூடிய அவை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா லோக்சபா. இதுதான் வந்து கலைக்கக்கூடிய அவை. ஏன்னா இது இன்டைரக்ட் எலெக்ஷன், இது டைரக்ட் எலெக்ஷன். ஓகேவா? மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் லோக்சபாக்கு போவாங்க. ஓகேவா? ஆனா இது அப்படி கிடையாது, இது இன்டைரக்ட் எலெக்ஷன், இதுதான் டைரக்ட் எலெக்ஷன். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இது பர்மனன்ட் ஹவுஸ். மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்காதனாலதான் இதை கலைக்க முடியாது, பர்மனன்ட் ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்து இந்த இது வந்து விதாரி இல்ல விதான், விதான் சபா, விதான் பரிஷத் அப்படி இருக்கா? இப்ப நம்ம இந்த லோக்சபா, ராஜ்யசபா, மேலவை, கீழவை, மக்களவை, மாநிலங்களவை, இது எல்லாமே எங்க வரும்? மத்திய அரசுல இருக்கக்கூடிய பார்லிமெண்ட், நாடாளுமன்றம் இல்லைன்னா பாராளுமன்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அவையில தான் வருதுதான் இந்த லோக்சபா, ராஜ்யசபா, மக்களவை, மேலவை, சாரி மக்களவை, மாநிலங்களவை. ஓகேவா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்க பாருங்க, விதான் பரிஷத் ஒரு ஆப்ஷன், விதான் சபான்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மாநிலம், மாநிலம் இருக்குன்னா மாநில சட்டமன்றம் இருக்கு இல்லையா? ஓகேவா? மாநில சட்டமன்றம் இருக்கு இல்லையா? இந்த மாநில சட்டமன்றத்திலையும் ரெண்டு அவை இருக்குமா? இப்ப எப்படி நாடாளுமன்றத்துல ரெண்டு அவை இருக்கு, அது மாதிரி இதுல மேலவை கீழவைன்னு இருக்குமா? அதுக்கான பேர் தான் இது. ஓகேவா? நம்ம நார்மலா என்ன படிப்போம் அப்படின்னா இது சட்டமன்ற பேரவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். ஓகேவா? இது சட்டமன்ற பேரவை, இது சட்டமன்ற மேலவை அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிருப்போம். இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து விதான் சபா. ஓகேவா? இது விதான் சபானோ இத விதான் பரிஷத்துன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. சட்டமன்ற கீழவை, இப்போ நம்ம நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கணும் இல்லையா, அது பேர் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விதான் சபா. ஓகேவா? மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்க முடியாத இன்டர்நெட் எலெக்ஷன் நடக்கிறது வந்து பாத்தீங்கன்னா விதான் பரிஷத். இப்ப தமிழ்நாட்டுல இது இருக்கா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஓகேவா? அப்ப அந்த விதான் பரிஷத் சட்டமன்ற மேலவையே ஒழிச்சது யார் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சரிங்களா? கடைசியா பதினஞ்சாவது கொஸ்டின், கீழ் கீழ்காண்பவர்களில் கருப்பு முத்து என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி இந்த பேலே. ஓகேவா? இவர் தான் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா கால்பந்து வீரர். நீங்க யாரு? ஒரு கால்பந்து வீரர். சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.